Hi guys, welcome to Muppadai Defence Academy. Agniveer மாணவர்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. எனக்கு இன்னும் இருபத்தொரு வயசே ஆகல, எனக்கு அன்எலிஜிபிள்னு வருது, எனக்கு எக்ஸாம் எலிஜிபிள் இல்லைன்னு வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் இருக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லா கிளியர் ஆயிரும். புரியலன்னா திரும்ப பாருங்க, ரெண்டு தடவை பாருங்க, கண்டிப்பா புரிஞ்சிடும். சரிங்களா? இப்ப நம்ம கொடுத்துருக்கிற ஏஜ் என்ன அப்படின்னா seventeen point five to twenty two years, ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆனா எனக்கு இருபத்தொரு வயசே ஆகல, எனக்கு எலிஜிபிள் இல்லைன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை நான் தீர்த்துறேன். ஓகேவா? இப்ப ரெண்டு விஷயத்தை நீங்க நோட் பண்ணி ஆகணும். இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எந்த டேட் ஆஃப் பர்த்ல இருந்து எந்த டேட் ஆஃப் உள்ளுக்குள்ள பிறந்த யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்க பாத்துக்கோங்க. அதாவது ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்குள்ள பிறந்த ஆஹ் மாணவர்கள் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும்னு இவங்களே சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதையும் நோட் பண்ணிக்கணும். இந்த அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணுல இருந்து அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்னு வரைக்கும் நீங்க கடைசியா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன்னா இப்ப நம்ம இங்க வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் பார் லிமிட்ல ஏஜ் பார்ல இருக்கும். இப்ப நம்ம பார்த்துப்போம். இப்ப ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கா? இப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவங்களுக்கு என்ன வயசு சொல்லிட்டு பார்ப்போம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தா இருபது வயசுன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் அவங்களுக்கு இருபது வயசு ஆயிருக்கும். எப்ப? இந்த ஜூலை ஒண்ணு. ஓகேவா? ஏன்னா அவங்க ஜூலை ஒண்ணு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிறந்திருக்காங்க. இருபத்தஞ்சுல பிறந்தா அவங்களுக்கு எத்தனை வயசு ஆயிருக்கும்? இருபது வயசு ஆயிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இங்க ஜூலை இருந்து கணக்கு போடுவோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. கரெக்டா? இந்த ஏப்ரல் ஒண்ணு வரைக்கும் தான் கணக்கு போடணும். ஏன் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பாருங்க. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் என்னைக்கு முடியுது? ஏப்ரல் ஒன்னாம் தேதி உங்களுக்கு முடிஞ்சிருது. ஓகேவா? அப்ப இந்த ஏப்ரல் ஒண்ணு வந்தா உங்களுக்கு என்ன வயசு ஆகும்? இருபது வயசு ஒன்பது மாசம் கம்ப்ளீட் ஆயிருக்கும். நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. இருபது வயசு நைன் மந்த்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க இருபத்தி ரெண்டு வயசுங்கிறது நம்ம எடுத்துக்க முடியாது. அப்ப நீ எவ்வளவு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இருபது வயசு ஒன்பது மாசம் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு நாள் இந்த ஜூலை ஒன்னாம் தேதி ஆயிருச்சுன்னா உங்களுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு ஏஜ் பார். ஓகேவா? அப்ப கரெக்டா வந்து ஒன்பது மாசம் முடிஞ்சு பத்தாவது மாசம் ஒரு நாள் அப்ளை பண்ணலாம். அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் நீங்க பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இங்க வந்துருவோம் மினிமம் ஏஜ். இப்ப இந்த கேள்வி நீங்க கேக்குறீங்க, எனக்கு இருபத்தொரு வயசே ஆகல, நான் ஏன் அப்ளை பண்ண முடியாதுன்னு கேக்குறீங்க. நீங்க இந்த இடத்துல இந்த கேள்வியை நீங்க கேட்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது இருக்கா, இங்க வந்துருவோம். இங்க இருக்கா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இருக்கா, இதுல பாருங்க ஜூலை ஒண்ணு. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் அவங்களுக்கு ஒரு வயசு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தாதான் அவங்களுக்கு என்ன வயசாகும்? பதினாறு வயசாகும். ஓகேவா? அதே மாதிரி கணக்கு போடுவோம். இங்க பாருங்க, ஜூலைக்கு அப்புறம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அதாவது பிப்ரவரியே வச்சுப்போம் ஏழு. ஓகேவா?
பிப்ரவரி மாசம் ஏழு. ஏன் சார் இங்க ஏப்ரல் கணக்கு போட்டீங்க, பிப்ரவரி கணக்கு போறீங்க? இங்க இந்த ஸ்டார்டிங் டேட் பாருங்க, அப்ளிகேஷனோட ஸ்டார்டிங் டேட் என்ன? பிப்ரவரி பதிமூணு. ஓகேவா? இந்த டே இந்த வயசுல இருந்தே நீங்க அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. கடைசி டேட் தான் ஏப்ரல் ஒண்ணு. அப்ப நீங்க எந்த வயசுல இருந்து அப்ளை பண்ணலாம்? பதினாறு வயசு செவன் மந்த்ஸ்லயே நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்டார்டிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு வயசுல இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் இங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இவங்க எலிஜிபிள் டேட் கொடுத்துருக்கிற வயசு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு வயசு ஏழு மாசம், ஏழாவது மாசம் ஸ்டார்டிங் ஆகி உங்களுக்கு பதிமூணு நாள் ஆயிருந்தா போதும், நீங்க அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்ப நீங்க என்ன கேக்குறீங்க, இருபத்தொரு வயசு ஆகல என்னால அப்ளை பண்ண முடியல அப்படின்னு கேக்குற நீங்க, அப்ப பதினாறு வயசு ஏழு மாசத்துல அப்ளை பண்ணலாங்கிறது ஏன் கேட்க மாட்டீங்க? ஓகேவா? இப்ப நான் இங்க என்ன கிளாரிஃபை பண்ண விரும்புறேன் அப்படின்னா, அவங்களுக்கு தேவை இந்த date seventeen point five to twenty years twenty two years சொன்னாங்க அப்படின்னா, இப்ப இந்த சின்ன வயசு வச்சுப்போம், பதினேழு வயசு அப்படின்னா பதினாறு வயசு ஏழு மாசத்துல நீங்க அப்ளிகேஷன் போட்டு உள்ள போகும்போது உங்களுக்கு பதினேழு வயசு நிறைவடைஞ்சிருந்தா போதும். அதாவது நீங்க வேலைக்கு ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் நாள் வந்து நீங்க வந்து ட்ரைனிங்க்கு போகும்போது உங்களுக்கு பதினேழு பதினேழு புள்ளி அஞ்சு மாசம் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா அப்படிதான் எடுப்பாங்க உள்ள. ஓகேவா? அப்ப அதுக்கு செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் நீங்க உள்ள போகணும் அப்படின்னா ஒரு ஒரு இந்த இந்த டேட் கொஞ்சம் நான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் உங்களுக்கு எலிஜிபிள் விடுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் இப்ப இருபத்தி ரெண்டு வயசுனா இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்காது. ஓகேவா? நீங்க உள்ள போகும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகியிருக்கணும், அப்படிதான் எடுப்பாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இருபது வயசு ஒன்பது மாசம் முடிஞ்சிருந்து ஒரு நாள் இது வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். இருபத்தொரு வயசு கூட எலிஜிபிள் கிடையாது. அதாவது கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு முன்னாடியே இருபத்தோரு வயசு ஆகிறதுக்கு மூணு மாசம் முன்னாடி வரைக்கும் தான் உங்களுக்கு ஏஜ் லிமிட் நிக்கும், இல்லைன்னா நிக்காது. ஓகேவா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டுக்கான ஒரு கிளாரிபிகேஷன். நான் எத்தனை தடவை பல தடவை சொல்லிட்டேன். இப்ப இதெல்லாம் நீங்க பாக்கலனா கூட பரவாயில்ல, கடைசியில ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ஜூலை ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்குள்ள அப்ளை பண்ணலாம். இந்த டேட்டுக்குள்ள நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ரெண்டாயிரத்தி சில பேர் கேக்குறீங்க என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஓகேவா? அதாவது ஜூன் மாசம் நான் கடைசியா முப்பதாம் தேதி பிறந்திருக்கேன், ஒரு நாள் தானே ஜூலை, இதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து முப்பது ஆறு அப்படின்னாலும் என்னால அப்ளை பண்ண முடியலன்னா பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க டேட் இதுதான். நீங்க போயிட்டு கிளைம் பண்ண முடியும், நம்ம கேஸ் போட்டோ பண்ண முடியும்னா கண்டிப்பா பண்ண முடியாது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற லிமிட். ஓகேவா? இதுதான் ஏஜ் லிமிட்டுக்கான ஒரு கிளாரிபிகேஷன். புரியலன்னா திரும்ப பாருங்க, திரும்ப பாருங்க, திரும்ப திரும்ப பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான கிளாரிபிகேஷன் இந்த வீடியோல. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க அட்மிஷன்ஸ் வந்து நம்ம அகாடமியில போயிட்டு இருக்கு. ஆஃப்லைனா இருந்தா மூணு அகாடமி. ஓகேவா? மாதனூர், திருச்சி, விருதுநகர் அப்படின்னு மூணு கேம்பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் அட்மிஷன் போகுது. ஆன்லைன் அட்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முப்படையிலையும் போகுது. அதே மாதிரி fifty days online class plus test. ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு பிசிக்கலோட உங்களுக்கு வந்து சாரி ஆன்லைன்ல பிசிக்கல் கிடையாது, ஆஃப்லைன்ல பிசிக்கல் உண்டு. ஆன்லைன்ல ஃபிஃப்டி டேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் பிளஸ் டெஸ்ட் இருக்கு. ஓகேவா? மேலும் கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கீழே கான்டாக்ட் டீடைல் கொடுக்குறேன், அதை ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.